ஏன் இங்க வாயா.
என்ன
சமைக்கலையா ஒண்ணும்?
சமைச்சாச்சு?
என்னென்ன சமைச்சிருக்க இன்னைக்கு?
இன்னைக்கு சிக்கன், மட்டன், மீன்,
ஆ ஆ
அப்பளம், பாயாசம், சாம்பார் எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ரசம்
ரசம் வச்சுட்டேன்.
எல்லாமே வச்சாச்சா?
ஆ, எல்லாம் வச்சாச்சு.
சரி சரி. எனக்கு இதுல எது குறைஞ்சாலும் எனக்கு கோவம் அதிகமாயிரும்.
சரி.
ஏன்னா எங்க அப்பா வந்து அது ஒண்ணு கூட குறையில்லாம பாத்துக்குவாரு.
ஆ
சரியா?
ஆ
அது வாசி நீ போய் சமையல் பண்ணதெல்லாம் முத எடுத்துட்டு வர. நான் டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல யாரா இருந்தாலும் சாப்பிடணும்.
இப்போ எடுத்து வந்துட்டுமா?
ஆ,
இந்தா சமைச்சது ஊரா இருக்கு, வித விதமாக சமைச்சு வச்சிருக்கு, சாப்பிடு.
விதவிதமா சமைச்சிருக்கா.
ம்,
தட்டுல ஒண்ணு கூட இல்ல. பார்த்தா என் முகம் தான் தெரியுது. இதுல என்ன தெரியுது?
இந்த எனக்கு தெரியுது சமைச்சு வச்சிருக்கிறது எல்லாமே இருக்குப்பா.
சோ, இந்த குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஒண்ணு கூட இல்லையா. இத என்னத்த யாரு திங்கிறது?
இந்த என் பேத்தி கூட சாப்பிடுவாரு.
ஆ, ஆமா, என் கண்ணுக்கு தான் தெரியலையோ.
ம், தெரியல உனக்கு.
இல்லையே, அப்படி எதுவும் இல்லையே. யோ, பொய் சொல்லாதயா.
அது இருப்பதான் சாப்பிடுதுல.
ஏ, தச்சையில எது இருக்காப்பா? இல்லையே, எனக்கு இருக்கிற மாதிரி தெரியலையோ. ஐயோ.
விதவிதமா சமைக்கலாம்னு நினைச்சேன், ஆனா நினைக்க சமைக்க முடியல.
ஆ, ஐயோ, எங்க அப்பா எல்லாம் எனக்கு எப்படி எல்லாம் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா? வேணுங்கிற சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்தாரு. 16 வகை சாப்பாடு என்னென்ன கேக்குறேன்னா அத்தனையும் கொடுப்பாரு. இந்த வீட்டுக்கு வந்து ஒண்ணு கூட கிடைக்கல.
ஓலை ஓலை குடிசையில இருந்தது இவ்வளவுதான். ஒரு குடிக்க கஞ்சி இல்லாம கிடந்துட்டு இது பேச்சப்பாரு.
எப்போ தெரிஞ்சு.